டேஸ்டான அப்பள குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பேச்சுலர்ஸ் கூட சட்டுன்னு செய்யலாம். வீட்டில் காய்கறி இல்லாத சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அப்பள குழம்பு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Hi friends, welcome back to Meena Sakthi YouTube channel. இன்றைக்கி என்ன குழம்பு பார்த்தீங்கன்னா, சட்டுன்னு செய்யக்கூடிய சூப்பரான டேஸ்டான குழம்பு அப்பள குழம்பு. அப்பளம் வந்து நான் பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு முக்கியமானது வந்து பூண்டு. இந்த பூண்டு வந்து ஒரு பத்து பல்லுக்கு மேலே ஆட் பண்ணணும். தக் புளி வந்து கொஞ்சம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வந்து கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விடணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். செகண்ட் வெந்தயம், அப்புறம் குழம்பு கடலப்பருப்பு, கருவேப்பிலை ஆட் பண்ணணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணணும். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பூண்டு ஆட் பண்ணணும். அதுக்கப்புறமா தக்காளி. கொஞ்சோண்டு கல்லுப்பு ஆட் பண்ணி நீங்கள் வதக்குனீங்கன்னா வெங்காய தக்காளி வந்து சீக்கிரமாக மசிஞ்சிடும். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இது எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கணும். புளி கரைச்சி தண்ணி ஆட் பண்ணணும். இது நல்லா கொதிக்கணும். கொதிக்க கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அப்பளத்தை ஆட் பண்ணணும். இப்போ நல்லா குழம்பு வந்து கொதிச்சிருச்சு. நம்ம தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. இப்போ வந்து நான் அப்பளத்தை வந்து நொறுக்கி வச்சிருக்கேன். இந்த அப்பளத்தை வந்து ஆட் பண்ணிடலாம்.
இந்த அப்பளம் வந்து கொஞ்ச நேரம் கொதிச்சு சுண்டுச்சுன்னா அப்பளம் குழம்பு ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அப்பளம் குழம்பு.